எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் சாயங்காலம் ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். டக்குன்னு பார்த்தா வீட்டில் வந்து பிள்ளையார் சத்துக்கு வாங்கிட்டு வந்து பொரி இருந்ததுங்களா, அந்த பொரி வச்சு ரொம்ப சூப்பராக ஒரு வடை செஞ்சணும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு வடை செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் பொரி வச்சு செய்யும் போது. சூடாக சாப்பிட்டிங்கன்னா நாலு சாப்பிட்றவங்க பத்து வடை சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே சாப்பிட்டாவும் அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க பொரி வச்சு ஒரு அருமையான வடை செய்யலாம். அதுக்கு நான் இந்த கப்பில் வந்து சின்ன கப்பாக எடுத்துக்கிட்டால் மூணு கப்பு பொரி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்கன்னா கொஞ்சம் பெரிய கப்பில் கூட எடுத்துக்கங்க. இதை தண்ணி ஊற்றி ஒரு முறை நல்லா கழுவி தண்ணி வடிகட்டிட்டு நல்ல தண்ணியில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். தண்ணியில் அப்படியே ஊறட்டும். பாருங்கள், பொரி வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை தண்ணி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். பொரியை வந்து தண்ணி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ரவையை வந்து அரைச்சிக்கலாம். நான் மூணு கப்பு பொரிக்கு வந்து ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிட்டேன். இந்த ரவையை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச பொரியை சேர்த்துக்கலாம். பொரியில் வந்து இந்த அரை கப்பு தயிர் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக அலசி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து இந்த மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ ரவையோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா கட்டியாக இருக்கணும். தயிர் ஊற்றி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தான் நான் தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருந்தது. ஏன்னா வடைக்கு வந்து ரொம்ப வந்து இது கூட கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இது கூட வந்து இலக்கமாக இருந்ததுன்னா எண்ணெய் குடிச்சிடும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டு நம்ம ரவை சேர்த்ததுனால ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா அப்படியே ஊற வச்சுடுங்க. ஒரு தட்டு போட்டு ஓரமாக வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் வந்து நறுக்கி எடுத்துக்கலாம் பொடியாக. பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ரவை சேர்க்கறதுனால சும்மா ஒரு பிஞ்சி மட்டும் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிக்கினேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம், சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம வெங்காயம் எல்லாம் சேர்த்து பிசையும் போது கொஞ்சம் தண்ணி விடும், கரெக்டாக இருக்கும் வடைக்கு.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும் வடை தட்டி போடுறதுக்கு. பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சி நிற்குது. வடை வந்து கவரில் தட்டிங்க, இல்லைன்னா வாழையில் இருந்தால் வாழையில் தட்டிங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெத்தலையில் தாங்க வடையே தட்டி போடுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து வெத்தலை செடி இருந்ததுனால வெத்தலை எடுத்துக்கிட்டேன் நான். வாழை இலை எதுவுமே இல்லை. இப்போ இந்த வெத்தலையில் நம்ம வடை தட்டி போட்டுக்கலாம். எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா இந்த மாதிரி நல்லா உருண்டை பண்ணிக்கோங்க. நல்லா இலையில வச்சு இப்படி தட்டிடுங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம வடை தட்டும் போது இலையை வந்து கழுவிடணும் நல்லா சுத்தமாக. அப்போ தான் ஒட்டாமல் நல்லாயிருக்கும். உளுந்து வடை மாதிரியே தான் தட்டி போடணும், கொஞ்சம் கனமாக. ஃபஸ்ட்டு போட்ட வடை வந்து ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கலர் மாறி வரணும். அப்போ தான் நல்லா சாப்பிட்றதுக்கு முறுமுறு நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த மாதிரி கலர் வந்து நல்லா மாறி வரணும். வடை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். பாருங்கள், பொரியை வச்சு சூப்பராக வடை வந்து ரெடி பண்ணிட்டோம். வடை பார்த்தீங்கன்னா தட்டில் கம்மியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான் செய்யும் போது சூடாக நல்லா இருக்கிறதுக்குள்ளும்
நானே மூணு சாப்பிட்டேன்.
பையனும் சாப்பிட்டாரு, அவரும் சாப்பிட்டாரு. அதனால் வந்து தட்டு காலி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராகவும் இருக்குது. நீங்கள் இதே மாதிரி நான் போட்ட அளவு வச்சு நீங்கள் வந்து பொரிய வச்சு வடை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். வடை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.